சமீபத்தில் திருச்சியிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டம் தொடங்கியது. தொடங்கியது முதலே விமான நிலையத்திலிருந்து இறுதியாக முடிக்கும் இடம் வரைக்கும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பிலே ஈடுபட்டார்கள். சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மற்றும் மாநாடுகள் என்றாலே பல்வேறு சலசலப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் திருச்சியிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் பிரச்சாரத்திலே ஈடுபடும் பொழுது ஆங்கில செய்தி சேனல் ஒன்று அங்கே பேட்டி எடுத்தது. அங்கே செய்தியை சேகரித்து கொண்டிருந்த நெறியாளர்களுக்கு வெற்றி கழக தொண்டர் ஒருவர் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தினார். அவர் நடனமாடிக்கொண்டு செய்தியாளரை மறைப்பதும், அது மட்டுமல்லாமல் கட்சி துண்டை அவர் கழுத்திலே போடுவதும் மற்றும் அவரையே இறுதியாக அவரையே மறைத்து முன்னால் இரண்டு மூன்று தொண்டர்கள் நடனமாடி தனது அட்ராசிட்டியை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு ஆங்கில ஊடகம் நம்முடைய கட்சியினுடைய செயல்பாட்டையும் தொண்டர்களுடைய எண்ணிக்கையையும் பிரமிப்பாக உள்ளது என்பதற்காகத்தான் இங்கே வந்து அவர்கள் பேட்டி எடுக்கிறார்கள், நேரலை செய்கிறார்கள். அப்பொழுது அவருக்கு நாம் முழுமையான ஒத்துழைப்பை அளிக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தும் பொழுது இந்த சேனலை பார்ப்பவர்கள் இந்த கட்சி இந்த கட்சி தொண்டர்கள் என ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுகிறார்கள், ஒழுக்கமற்றவர்கள் என்று கணிக்க தோன்றும். ஆகவே அவர்கள் வரும் காலங்களிலே இது போன்ற நடவடிக்கைகளை தவிர்த்து கட்சி பொறுப்பிலே உள்ளவர்கள் அவர்களை அழைத்து வரும் பொழுது எது எது செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை அறிவுரை வழங்கி அதன் பின்னர் தான் அவர்களை அழைத்து வர வேண்டும். நீங்கள் திரையிலே பார்க்கக்கூடிய தொண்டர் ஒருவர் முன்பக்க கண்ணாடி முழுவதும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறார். அவர் எப்படி ரோட்டை பார்த்து வண்டியை இயக்க முடியும்? இதனால் மற்றவர்களுக்கு ஆபத்து ஏற்படாது என்பதை உணர வேண்டும்.